பத்திரிகையாளர் சிவப்பிரியன் அவர்கள். வணக்கம் திரு சிவப்பிரியன். தற்பொழுது ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் நிறைய சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, எதெல்லாம் பொதுவெளியில் வந்து கிசுகிசுக்களாக எதெல்லாம் ஸ்பெகுலேஷனாக பேசப்பட்டதோ அந்த விஷயங்களை எல்லாம் உண்மை என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இன்று தெளிவுபடுத்தி இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் பாஜகவோடு கூட்டணி செல்ல வேண்டும் என்று நினைப்பவர் அன்புமணி மட்டும்தான், திராவிட கட்சிகளோடு மட்டும்தான் நம் கூட்டணி இருக்க வேண்டும் என்று நினைப்பவர் மருத்துவர் ராமதாஸ் அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் நமக்கு கிடைத்த தகவல். ஆனால் அதற்கெல்லாம் வந்து ஒரு கிரெடன்ஸ் கொடுக்கிற மாதிரி, அதுக்கெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற மாதிரி, ஆமா இதெல்லாம் உண்மைதான், அன்பு நான் மிகப்பெரிய தவறை செய்து விட்டேன் அப்படிங்கிறது என்னன்னா, அப்ப அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் பேசிக்கொள்ளும் நிலையில் கூட இல்லை. அவர்கள் இருவரும் இருவேறு துருவங்களாக, தந்தை மகனாக இருந்தாலும் சரி, அரசியல் என்று வரும்போது இருவேறு துருவங்களாக மாறி இருக்கிறார்கள். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஃபியூச்சர், அதாவது எதிர்காலம் இனி எப்படி இருக்கும் என்பதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுவரைக்கும் வந்து வெளிப்படையான மோதல்கள் ரொம்ப வெளிப்படையாக இருந்தாலும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை குறிப்பிட்டு பேசாமல் இருந்தார் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் இன்று அன்புமணி அவர்களை மத்திய அமைச்சராக 35 வயதில் ஆக்கியது நான், அது தவறு என்று அவர் கூறும் அளவிற்கு அவருக்கு வந்து அந்த மகனுக்கும் தந்தைக்கும் இடையேயான அந்த அரசியல் இடைவெளி மட்டும் இல்லாமல் தனி மனித இடைவெளி, அதாவது அவங்களுக்கு இருக்கிற அந்த பர்சனல் ரேப்போ கூட ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கு அப்படிங்கறதான் தெளிவா காமிக்குது. இது வந்து இதுவரைக்கும் இருந்த குடும்ப சண்டை போன்று அல்லாமல் இது வந்து ஒரு முழு அரசியல் போராகவும் அரசியல் ஒரு நகர்வாகவும் இதை முழுக்க முழுக்க அரசியல் நகர்வாக தான் இனிமேல் பார்க்க முடியும். ஏனென்றால் கடந்த அந்த சித்திரை முழு நிலவு திருவிழாவில் கூட மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார் என்றால், அவர் வந்து ரொம்ப தெளிவாக யாரையும் குறிப்பிடாமல் பேசுகிறார், ஆனால் எல்லோருக்கும் புரிந்தது அன்புமணி அவர்களை தான் குறிக்கிறார் என்று. ஆனால் இன்று அன்புமணி அவர்களையே நேரடியாக அவர் சாடுகிறார். பொதுக்குழு கூட்டத்தில் நீங்கள் நடந்து கொண்ட விஷயம், நடந்து கொண்ட விதம் சரியில்லை, மைக்கை தூக்கி போடுவது சரியில்லை என்று அவர் பேசும் பொழுது, அப்ப அன்று ஆரம்பித்த அந்த சண்டை, அந்த சச்சரவு இன்னும் குடும்பத்திற்குள்ளும் சரி கட்சிக்குள்ளும் சரி முடியாமல் இருக்கிறது. இது வந்து பாமகவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை மட்டுமில்லாமல் 35 வருட கட்சிக்கு முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸ் வந்திருக்கிறத என்னால பார்க்க முடியுது.
திரு சிவப்பிரியன், தற்பொழுது கட்சியின் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியுடைய தலைவர்.
சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவும் சரி, மாவட்ட செயலாளர்களுடைய ஆதரவும் சரி அன்புமணிக்கு தான் அதிகமாக இருக்கு. இந்த நிலையில ராமதாஸ் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கக்கூடியது எடுபடுமா? அதே போல மாநிலங்களவை தேர்தலும் இன்னும் குறுகிய காலத்துல நடைபெற இருக்குது. இந்த நிலையில இது பாமகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்?
இந்த மாநிலங்களவை தேர்தலில் எனது மகனுக்கு மீண்டும் எம்பி பதவி கொடுப்பதில் எனக்கு விருப்பம் இல்லை என்பதை சூசகமாக திரு ராமதாஸ் தெரிவித்ததாக தான் நான் பார்க்கிறேன். இப்போ அவருக்கு வந்து மத்திய அமைச்சரா நான் ஆக்குனதே தப்புன்னு அவர் பேசும்பொழுது இந்த டைம்ல பேசுறது வந்து ராஜ்யசபா எம்பி பொசிஷன் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இல்லை. இப்போ ராஜ்யசபா எம்பி அன்புமணி அவர்கள் ஆகணும் என்றால் அவர்களுடைய சொந்த செல்வாக்கில் ஆக முடியாது. 5 உறுப்பினர்களை மட்டும்தான் பாமக வைத்திருக்கிறது. பாஜகவே ஆதரவு தெரிவித்தாலும் 4 பேர் 9 பேர் தான் அவங்க கிட்ட இருக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 34, 35 இடங்கள் தேவைப்படுகிறது ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கு. அப்ப அதிமுகவிடம் இவர்கள் செல்லும் பொழுது அதிமுக 2026க்கு உங்களுடைய நிலை என்ன என்று கேட்கும். நிலை என்று கேட்ட பிறகு 26க்கும் இதே கூட்டணி தான் என்ற அந்த இடத்தில் பாமக வருமா? ஒரு வருஷத்துக்கு முன்னாலே கூட்டணியை அனௌன்ஸ் பண்ணுவாங்களா பாமக அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ ராஜ்யசபா எலெக்ஷனுக்காகவும் நடத்தப்படுகின்ற ஒரு விஷயமாக நான் இதை பார்க்கிறேன். இன்னொன்னு வந்து அன்புமணி அவர்கள் கிட்ட கட்சி இருக்குதுங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். அன்னைக்கு 240 பேரை 220 பேரை கூப்பிடும் போது கிட்டத்தட்ட 13 பேர் தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்களினுடைய அழைப்பை ஏற்று வருகிறார்கள். மற்ற கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து வராமல் போவது வந்து மருத்துவர் ராமதாஸுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஆனால் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு ஃபைட் அப்படின்னு வந்துருச்சுன்னா அது அந்த கட்சி வந்து அன்புமணி பக்கம்தான் போகும். ஆனால் வன்னியர் சமுதாய மக்களினுடைய வாக்குகள் எப்படி இருக்க போகிறது? மருத்துவர் ராமதாஸ் அவர்களை நம்பிய மாதிரியே மருத்துவர் அன்புமணியை வன்னிய மக்கள் நம்புவார்களா அப்படிங்கிற கேள்விதான் தலை தோங்குகிறது.
நிச்சயமாக சார், தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி திரு சிவப்பிரியன்.